அது என்னங்க நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ இதற்கு சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வுகள், எளிமையான மூலிகைகளை பற்றி இந்த மாதிரி இது எல்லாமே நரம்புகள் தொடர்பாக வரக்கூடியது தான் இந்த கை நடுக்கம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக அதற்கான ட்ரீட்மெண்ட்னா நம்ம இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா சுகர்னால நரம்புகள் பாதிப்பு ஏற்படும் பொழுதும், ஸோ டயபிட்டிஸ் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ சுகர்னால கால் பாதங்களில் எரிச்சல், மத மதப்பு, இது வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குணமாகி அந்த தளர்வு, கைகளில் ஏற்படக்கூடிய தளர்வு, கால்களில் ஏற்படக்கூடிய தளர்வு நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இதில் முக்கியமாக வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், ஸோ எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து நரம்புகள் தொடர்பாக அந்த வலிமைப்படுத்துவதற்கு தை வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நரம்புகள் தொடர்பான பிரச்சனை, ஸோ பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. அது என்னங்க நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ இதற்கு சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வுகள், எளிமையான மூலிகைகளை பற்றி பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So அந்த நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா பொதுவாக நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிற ஒரு விஷயம்தான் நரம்பு தளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக தளர்ச்சி, நரம்புகள் தளர்வு அடையும் பொழுது நம்ம உடலில் சில சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்குது. கை கால் நடுக்கம் ஏற்படுறது முதல்ல சொல்லலாம். அதுக்கப்புறம் பேசும்போது வாய் வந்து தடுமாறுறது, பேச்சு தெளிவாக இல்லாமல் இருக்கிறது, நாக்கு குழறி பேசுகிற மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கும். ஸோ இதுவுமே நரம்புகள் சம்மந்தப்பட்டு வரக்கூடியது தான். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா உடலில் எங்கேயாவது நமக்கு துடிப்பு, தசைகளில் ஒரு துடிப்பு ஏற்படுறது. எனக்கு வந்து கண் இமைகளில் ஒரு துடிப்பு இருக்குங்க, வாய்ப்பகுதியில் ஒரு துடிப்பு இருக்குது, திடீர்னு ஒரு மசில் தொடையோ முதுகு பகுதியிலோ வந்து பார்த்தோம்னா ஒரு துடிப்பு திடீர்னு ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே நரம்புகள் தொடர்பாக வரக்கூடியது தான் இந்த கை நடுக்கம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக அதற்கான ட்ரீட்மெண்ட் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பெரும்பாலும் இன்றைக்கு உலக அளவில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பார்க்கின்சன் டிசீஸ். இது பெரும்பாலும் நம்ம மூளை சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ ஹார்மோன்ஸ் வந்து குறைவாக இருக்கும் பொழுது, ஸோ மூளையில் வந்து நமக்கு ஹார்மோன் செக்ரீஷன் வந்து குறைவாக இருக்கும் பொழுது, ஸோ நியூரான் செல்கள் பாதிப்பு ஏற்படுறதுனால கைகளில் நடுக்கம் ஏற்படலாம். ஸோ கை நடுக்கம் ஏற்படும் பொழுது தான் அதுக்கு அடுத்து அடுத்து பார்த்தோம்னா நடக்கிறதுல சிரமம் ஏற்படுறது, ஸோ பேசும்போது தடுமாற்றம் ஏற்படுறது, சரியான உறக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இது எல்லாமே நமக்கு நரம்புகள் தளர்வு அடைகிறதுனால, ஸோ வீக்னஸ் ஜென்ரலாக சொல்லணும்னா நர்வ் வீக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். So brain and spinal cord, இது வந்து சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதிலிருந்து தான் நமக்கு நரம்புகள் எல்லாமே பிரான்ச்சஸாக வந்து நம்ம பாடி ஃபுல்லாக சப்ளை பண்ணுது. ஸோ ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, யங் அடல்ட்ஸே நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், எனக்கு வந்து கை விரல்கள் மறுத்து போகிற மாதிரி இருக்குது.
விரல் நுனியில் வந்து ஒரு மத மதப்பு தெரியுது அப்படின்னா கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய செர்விக்கல் பிளக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறோம் நரம்புகள். ஸோ இதில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் செர்விக்கல் பிளக்ஸஸில் பாதிப்பு ஏற்படும் போது நமக்கு செர்விக்கல் வெர்டிப்ரா இருக்கு இல்லைங்களா, கழுத்து எலும்பில் ஏதாவது பாதிப்பு இருந்து நரம்பு அழுத்தம் ஏற்படும் போது கைகளில் இந்த பிரச்சனை வரலாம். மரத்து போகிற உணர்வு, கால் பாத எரிச்சல், கால் பாதத்தில் வந்து மரத்து போகிற உணர்வு, இதுவுமே நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம கால் பாதங்களையும் ரத்த ஓட்டம் குறையிறது, டாப்ளர் டெஸ்ட் எடுத்து பார்த்துருப்பாங்க. அப்போது வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் தான் பிளட் சர்க்குலேஷன் இருக்குது, இவ்வளோ பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கால் பாதத்தில் நரம்புகள் வலிமை இழந்து இருக்கிறதுனால வரக்கூடியது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா சுகர்னால நரம்புகள் பாதிப்பு ஏற்படும் பொழுதும், ஸோ டயபிட்டிஸ் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ சுகர்னால கால் பாதங்களில் எரிச்சல், மத மதப்பு இது வந்து ஏற்படுது. ஸோ ரெகுலராக இந்த நரம்புகளை வலிமையாக்குவதற்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த பேரலைசிஸ் அட்டாக் ஆகிருக்கும். ஸோ ஏதாவது ஒரு பக்கம் நம்ம உடலில் வந்து செயலிழந்திருக்கிற மாதிரியும் இதில் அந்த நரம்புகள், தசைகள் இதுவுமே பாதிப்புக்கு உள்ளாயிருக்கும். அப்படி பேசிக்காக நம்ம நரம்புகளை வலிமையாக்க, ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஸோ உடலில் ஒரு ஸ்டாமினா குறையிறது, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கிறது, இதுவுமே நரம்பு தொடர்பான பிரச்சனை, நரம்பு தளர்ச்சியில் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ அதற்குமே சேர்த்து இந்த நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்புகளை நம்ம ஃபாலோ பண்ணால் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ எந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுத்துக்கலாம், ஸோ இதில் நரம்புகளை வலிமையாக்குவதற்கு என்ன மூலிகைகள் நமக்கு இருக்குது அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக லீஃப், க்ரீன் லீஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ பச்சை இலைகளாக இருக்கக்கூடிய மூலிகைகள் நமக்கு நல்லாவே நரம்புகளுக்கு பயன்படும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தூதுவளை, வல்லாரை, முருங்கை, பாலக்கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, ஸோ இது எல்லாமே நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடியது. தினம்தோறும் ஏதாவது ஒரு கீரை வகையை நம்ம பயன்படுத்தும் பொழுது நரம்புகள் வலிமையாகிறது நமக்கே தெரியும். ஸோ ரெகுலராக இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். இதுலேயும் வெஜிடபிள்ஸில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அவரைக்காய் ரொம்ப முக்கியம், கொத்தவரங்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம். நரம்புகளை வலிமையாக்குவதற்கு இந்த ரெண்டு காய்களையும் தவறாமல் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும், இல்லை தினந்தோறும் பயன்படுத்தலாம். பீர்க்கங்காய் அடுத்து, பீர்க்கங்காயும் நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. ஸோ நரம்புகளுக்கு வலிமை அப்படின்னு சொல்லும்பொழுது முக்கியமாக விட்டமின் பி. ஸோ இந்த விட்டமின் பி முக்கியமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக எடுக்கணும். A, vitamin A, E, calcium, protein, magnesium, zinc, இது எல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள். அப்போ பொதுவாக பார்த்தோம்னா நல்லா நியூட்ரிஷன் டயட் எடுக்கணும். ஸோ நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு இந்த மாதிரி உணவுகள் முக்கியம். அதே மாதிரி நம்ம மில்லட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிறுதானிய வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் தினம்தோறும் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு கப்பில் வந்து சுண்டல் வேக வைத்து சுண்டல் வகைகளை நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுதும் நரம்புகள் வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேசிக்காக ரெகுலராக இதை நான் பயன்படுத்தினா நரம்புகள் வலிமையாகணும் என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, முருங்கை, ஏற்கனவே நான் முருங்கை கீரை சொல்லியிருக்கேன். முருங்கை பிசின் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ முருங்கை பிசின் என்ன பண்ணலான்னா லேசாக நெய் விட்டு அதை வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இதனோட பூனைக்காளி விதைகள், ஸோ பூனைக்காளி விதை பொடியை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ நம்ம கிளினிக்கில் அதை பயன்படுத்தும் பொழுதே நல்லா அதை சுத்தி செய்து பாலில் வேக வைத்து அந்த அதை வந்து மருந்தாக நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பூனைக்காளி பொடியும் நம்ம இதனோட சேர்த்துக்கணும். முருங்கை பிசின் இருக்கு இல்லைங்களா, முருங்கை பிசின் நம்ம எடுத்துக்கணும். அது பொடியாக்கி எடுத்து வச்சிடணும். அதனுடைய இந்த பூனைக்காளி விதை பொடி இதையும் நம்ம எடுத்து வச்சிடணும். இதனோட நிலப்பனங்கிழங்கு அப்படின்றத பொடியாகவே நமக்கு கிடைக்கும். இதையும் நம்ம நல்லா பொடி செய்து எடுத்து வச்சிடணும். ஸோ இது மூன்றையும் ஒன்றாக கலந்து எடுத்து வச்சுட்டு ரெகுலராக இதை வந்து காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டே வர வர கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நரம்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகி அந்த தளர்வு, கைகளில் ஏற்படக்கூடிய தளர்வு, கால்களில் ஏற்படக்கூடிய தளர்வு நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இதில் முக்கியமாக வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், ஸோ எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து நரம்புகள் தொடர்பாக அந்த வலிமைப்படுத்துவதற்கு தைல வகைகள் நம்ம பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக வாத கேசரி தைலம், வாத நாராயண தைலம் பயன்படுது, சிற்றாமூட்டி தைலம் பயன்படுது, அஸ்வகந்தா தைலம். ஸோ இதில் ஏதாவது ஒரு தைலமாக நம்ம ரெகுலராக லேசாக ஹீட் பண்ணிவிட்டு உடல் முழுவதும் நல்லா அப்ளை பண்ணணும். ஸோ கைகளில் நடுக்கம் இருக்கா, ஸோ கைகளில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கால்களில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீரில் குளியல் எடுக்கணும். ஸோ வெந்நீர் குளியல் ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வாரம் இரண்டு முறை எண்ணெய் குளியல் நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நரம்புகள் நமக்கு வலிமையாக மாற ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன். ஸோ இந்த மாதிரி அதிகமான ஒரு மன உளைச்சலோ மன அழுத்தமோ இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனும் நமக்கு என்னென்னா நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் வர அதுவே ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் நரம்பு தளர்ச்சியில் நான் சொன்ன ஒரு விஷயம் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஸோ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் சரியாகணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த மூலிகை மருந்துகளையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ நரம்பு தளர்ச்சி இருந்தாலோ நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.